Hi everyone. Bar permit எடுத்தவர்களின் லிஸ்டை A K D அரசு இன்று வெளியிட்டுள்ளது. முன்னூற்றி அறுபத்தி ஒரு பார் பெர்மிட்கள் வழங்கப்பட்டுள்ளது. அதே போன்று சில்லறையாக விற்பனை செய்யப்படும் வைன் ஸ்டோர்களுக்கான அனுமதி நூற்றி எழுபத்தி ஒன்று வழங்கப்பட்டுள்ளது. கிழக்கிலே bar பெர்மிட் இருபத்தி இரண்டு பெறப்பட்டுள்ளது. வடக்கிலே bar பெர்மிட் முப்பத்தி இரண்டு பெறப்பட்டுள்ளது. இவ்வாறு இலங்கையின் பல பகுதிகளிலும் இருந்து பார் பெர்மிட்கள் பெறப்பட்டுள்ளது. இலங்கையின் தற்போதைய பாராளுமன்ற உறுப்பினர்கள், அதே போன்று முன்னாள் பாராளுமன்ற உறுப்பினர்கள் என பலரும் இந்த பார் பெர்மிட்களை பெற்றுள்ளனர். முன்னாள் ஜனாதிபதி ரணில் விக்ரமசிங்கவுடைய காலத்திலே இந்த பார் பெர்மிட்கள் வழங்கப்பட்டுள்ளது. இது தொடர்பாக பார்ப்பதற்கு முன்னர் thanioruvan YouTube சேனலை சப்ஸ்கிரைப் செய்யாதவர்கள் சப்ஸ்கிரைப் செய்து உங்கள் ஆதரவை வழங்குங்கள். இலங்கையில் ஜனாதிபதி தேர்தலின் பின்னர் ஜனாதிபதியாக anura kumara dissanayake தெரிவு செய்யப்பட்டதில் இருந்து இலங்கையில் bar பெர்மிட் தொடர்பாக மிக பெரும் பேசுபொருளாக மாறியிருந்தது. தேசிய மக்கள் சக்தியின் அனுராதபுரம் மாவட்டத்திலிருந்து தெரிவு செய்யப்பட்ட தற்போதைய அமைச்சராகவும் காணப்படும் வசந்த சமரசிங்க இது தொடர்பான தகவலை ஜனாதிபதியாக anura kumara dissanayake தெரிவு செய்யப்பட்டதன் பின்னர் தனது தொலைபேசியிலே bar பெர்மிட் பெற்றவர்களின் பட்டியல் காணப்படுவதாகவும் அதனை விரைவிலே வெளியிட உள்ளதாகவும் கூறியிருந்தார். என்றாலும் பாராளுமன்ற தேர்தல் நிறைவடையும் வரைக்கும் இந்த bar பெர்மிட் பெற்றவர்களின் பட்டியல் வெளியிடப்படவில்லை. இது தொடர்பாக இன்று பாராளுமன்றத்திலே சாணக்கியன் ராசமாணிக்கம் கேள்வி எழுப்பியிருந்தார். bar பெர்மிட் பெற்றவர்களின் விவரங்களை உடனடியாக வெளியிடுமாறு கூறியிருந்தார். அதற்கு பதில் வழங்கிய தேசிய மக்கள் சக்தியின் பாராளுமன்ற உறுப்பினரும் அமைச்சருமாகிய நளின் குறிப்பிடும் பொழுது இன்று இது தொடர்பான பட்டியலை வெளியிடுவதாக கூறியிருந்தார். இதன் அடிப்படையில் இந்த bar பெர்மிட் தொடர்பான தகவல்களை விவில் ரத்நாயக்க பாராளுமன்றத்திலே வெளியிட்டிருந்தார். இந்த bar பெர்மிட் தகவல்களிலே முன்னூற்றி அறுபத்தி ஒரு பார் பெர்மிட்கள் வழங்கப்பட்டுள்ளது. இந்த பார் பெர்மிட்கள் பெற்றவர்களின் பட்டியல் நீண்டதாக காணப்படுவதனால் அவர்களின் பட்டியலை நேரத்தினை கருத்தில் கொண்டு இங்கே வாசிக்க முடியாது. என்றாலும் பாராளுமன்ற உறுப்பினர்கள் இந்த பட்டியலை பார்வையிட முடியும் என கூறியதுடன் ஒவ்வொரு மாகாணங்களிலும் எத்தனை பார் பெர்மிட்கள் வழங்கப்பட்டுள்ளது எனவும் கூறியிருந்தார். இந்த பார் பெர்மிட்கள் இந்த வருடம் ஜனவரி முதலாம் திகதியிலிருந்து வழங்கப்பட்டுள்ளது. ஜனாதிபதி காரியாலயத்தின் ஊடாகவே இந்த பார் பெர்மிட்கள் வழங்கப்பட்டுள்ளது. ரணில் விக்ரமசிங்க ஜனாதிபதியாக இருந்த பொழுது அவருடைய செயலாளராக இருந்த குமார் நாயனக அவர்களின் ஊடாகவே இந்த பார் பெர்மிட்கள் வழங்கப்பட்டுள்ளது. இந்த பார் பெர்மிட்களிலே மேல் மாகாணத்திலே நூற்றி பத்து பார் பெர்மிட்களும், தென் மாகாணத்தில் நாற்பத்தி எட்டு, வட மாகாணத்தில் முப்பத்தி இரண்டு, கிழக்கு மாகாணத்தில் இருபத்தி இரண்டு, வடமத்திய மாகாணத்தில் பதினான்கு, மத்திய மாகாணத்திலே நாற்பத்தி ஐந்து, வடமேல் ஊவா சப்ரகமுவ போன்ற மாகாணங்களிலே முப்பது என்ற அடிப்படையில் இந்த பார் போமிட்கள் வழங்கப்பட்டுள்ளதாக இன்று பாராளுமன்றத்தில் வெளிப்படுத்தப்பட்டிருந்தது. அதே போன்று சில்லறையாக விற்பனை செய்யப்படும் வைன் ஸ்டோர் என்ற பெயரிலே விற்பனை செய்யப்படும் சாராய விற்பனை நிலையங்களுக்கான அனுமதியும் நூற்றி எழுபத்தி ஒன்று வழங்கப்பட்டுள்ளதாக இன்று தகவல் வழங்கப்பட்டுள்ளது. இந்த பார் போமிட்களையும் வைன் ஸ்டோர் அனுமதி பத்திரங்களையும் இலங்கையிலே முன்னாள் பாராளுமன்ற உறுப்பினர்களும் தற்பொழுது பாராளுமன்ற உறுப்பினர்களாக இருக்கும் சிலரும் பெற்றுள்ளதாக கூறப்படுகின்றது. என்றாலும் அவர்களுடைய பெயர் பட்டியல் இதுவரைக்கும் வெளிப்படுத்தப்படவில்லை. பெயர் பட்டியலை பாராளுமன்ற உறுப்பினர்கள் பார்க்க முடியும் என கூறப்பட்டுள்ளது. எனவே இவர்களுடைய பெயர் பட்டியலும் விரைவில் வெளியாகும் என எதிர்பார்க்கப்படுகின்றது. இது தொடர்பான தகவல்களை பாராளுமன்ற தேர்தலின் பொழுது சிலர் வெளியிட வேண்டாம் என கூறப்பட்டதாகவும் கூறப்படுகின்றது. இந்த நிலையிலே இந்த தகவல் இன்று சாணக்கியன் ராசமாணிக்கத்தின் வேண்டுகோளுக்கு அமைய இது வெளிப்படுத்தப்பட்டுள்ளது. மீண்டும் ஒரு வீடியோ பதிவில் சந்திக்கும் வரை thanioruvan YouTube சேனலை சப்ஸ்கிரைப் செய்யாதவர்கள் சப்ஸ்கிரைப் செய்து உங்கள் ஆதரவை வழங்குங்கள்.